வாள் போன்ற வரிகளை உடலில் உடைய புலி தான் அடித்து வீழ்த்தும் விலங்குகள் இடப்பக்கம் விழுந்தால் அதை ஒருபோதும் சீண்டாது. அப்படிப்பட்ட புலியே பயந்து நடுங்கும் அளவுக்கு யாளியானது பாய்ந்து வந்து உயர்ந்த நெற்றியையுடைய யானையின் முகத்தில் தாக்கி அதன் வெண்மை நிறமான தந்தத்தையே பெயர்த்தெடுக்கும் ஆற்றல் உடையது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த யாளியின் உருவங்கள் தமிழ்நாட்டின் பல பழங்கால கோவில்களின் தூண்களிலும் சிற்பங்களிலும் காணப்படுகின்றன. ஆனால் நம்மில் பலர் யாளியின் சிறப்பை உணராமல் அதை ஒரு பொருட்டாக மதிக்காமல் கடந்து செல்கிறோம். அதே நேரத்தில் சீனர்களின் டிராகன்களையும் எகிப்தியர்களின் ஃபீனிக்ஸ் பறவைகளையும் வியந்து பேசுகிறோம். யாளி தமிழ்நாட்டின் கோவில்களில் காணப்படும் ஒரு தொன்ம உயிரினச் சிற்பமாகும். இது சிங்கத்தையும் யானையையும் விட மிகவும் வலிமையானது என நம்பப்படுகிறது. பொதுவாக யாளி யானையை தாக்குவது போன்று உள்ளதை சிற்பங்களில் காணலாம். யாளி வகைகள்: சிம்ம யாளி சிங்க முகம் கொண்டது. மகர யாளி மான் மற்றும் முதலையைப் போன்ற முகம் கொண்டது. யானை யாளி யானை முகம் கொண்டது. நாம் அன்றாடம் வழிபடும் அனைத்து கோவில்களிலும் தூண்கள் முதல் கோபுரங்கள் வரை இந்த பிரமாண்ட விலங்கின் உருவத்தை செதுக்கியுள்ளார்கள். தஞ்சை பெரிய கோவில் உள்பட பல கோவில்களில் யாளி வரிசை என்று அவற்றை வரிசையாக அணிவகுத்து நிற்க வைத்துள்ளனர். யாளி உண்மையிலேயே இந்த உலகில் வாழ்ந்த தொன்மையான உயிரினமாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஆனால் இது குறித்து இதுவரை யாரும் ஆய்வு செய்ய முன்வரவில்லை.